Welcome friends, நான் கணேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TNPSC Group 2 Aக்கான ஹால் டிக்கெட்டை நம்ம வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த URLக்கு போய்க்கோங்க, tnpscexams.net. இந்த லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதில் கரண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்கள் எக்ஸாம் நேம் கொடுத்துருப்பாங்க. அந்த எக்ஸாம் வந்து என்றைக்கு நடக்குது அந்த டேட்டும் கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அட்மிட் கார்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து உங்கள் லாகின் ஐடியே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் வந்து டேட் பிக்கர் டூல் மூலமாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பாட்டமில் பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து சப்மிட் இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த சென்டரில் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறீங்க அதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஜேஜே காலேஜ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பிரிண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாகவே பிரிண்ட் எடுத்துக்க முடியும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து PDF ஃபார்மெட்லேயும் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.